ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தடவையாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல முதன்மை தாக்குதலாக எப்படி ராணுவ தளபதிகள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டார்களோ அதே போன்று ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பசக்ஷியனும் இலக்கு வைக்கப்பட்டார் ஆனால் மசூத் பெசக்ஷியன் சிறு காயங்களோடு உயிர் தப்பினார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக கத்தருடைய அதிபரை என்ன பண்ணார்னா ஈரானுடைய தாக்குதல்களை முற்றுமுழுதாக முழுதாக நாங்கள் தடுத்துட்டோம் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஆனால் அது பொய்யான தகவல் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம்

பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இன்னைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நாம் பார்க்க இருக்கிறோம் அறுநூற்று நாற்பத்தி ஆறாவது நாளாகவும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில் பாலஸ்தீனத்திலே ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகிறது அதே நேரத்தில் காசாவுக்குள் உக்கிரமான தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வருகிறார் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதல்களையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் உச்சமாக நடத்தி வருகிறது இந்த நிலையில தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிற அதே நேரம் நமக்கு தெரியும் கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திடீரென இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது குறிப்பாக ஈரானுடைய மூன்று ராணுவ தளபதிகள் ஆன் தி ஸ்பாட் கொல்லப்பட்டிருந்த நிலையில அதை தாண்டி பல பேரும் அந்த அதை தாண்டி பல பேரும் அந்த தாக்குதல்கள்ல கொல்லப்பட்டிருந்தார்கள் படுகாயம் அடைந்திருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும் இந்த சந்தர்ப்பத்துல இஸ்ரேல் அன்றைய நாளில் வேறு எங்கெல்லாம் தாக்குதல்கள் நடத்தியது என்கிற செய்திகளை இஸ்ரேல் வெளியிடாத நிலையில இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது ஈரானுடைய இர்னா உள்ளிட்ட மிக முக்கியமான அரச ஆதரவு பெற்ற செய்தித்தளங்களே இந்த செய்தியை வெளியிருக்க கூடிய நிலையில ஜசீரா உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்களும் இந்த செய்தியை மேற்கோள் காட்டியும் இருக்கிறது அது என்ன செய்தி என்று சொன்னால் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தடவையாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல முதன்மை தாக்குதலாக எப்படி ராணுவ தளபதிகள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டார்களோ அதே போன்று ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனும் இலக்கு வைக்கப்பட்டார் ஆனால் மசூத் சிறு காயங்களோடு உயிர் தப்பினார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பகுதியில் தான் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனும் அதே போன்று அவர்களுடைய நாடாளுமன்ற கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மூன்று தலைமைகள் முதலாவது அதி உச்ச தலைவர் வருவார் அதி உச்ச தலைவர் இந்த கட்டமைப்புக்குள்ள வரமாட்டார் அவர் எல்லாவற்றையும் தாண்டியவராக இருப்பார் அவங்களுடைய ஆட்சி கட்டமைப்புல அதற்கு கீழே இருக்கக்கூடியவங்களில் ஜனாதிபதி முதன்மையாளாக இருப்பாரு அதே போன்று நாடாளுமன்ற சபாநாயகராக இருக்கக்கூடிய முகம்மது பாகர் ஹலீபா அவங்க இருந்தாங்க அதே போன்று நீதித்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குலாம் ஹுசைன் என்கிறவர் இந்த மூன்று பேரும் ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பாக இதுதான் பார்க்கப்படும் இதை தாண்டித்தான் ஈரான் எக்ஸ்ட்ரா ஒரு கட்டமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஹாமனியை வச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த மூன்று கட்டமைப்புகளைச் சேர்ந்த மூன்று பேர் ஜனாதிபதி சபாநாயகர் நீதித்துறைக்கான பொறுப்பாளர் இந்த மூன்று பேருமே ஒரு மீட்டிங்ல இருக்கிற நேரத்தில் தான் அவர்களும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த தாக்குதல்கள் சபாநாயகருக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை அதே போன்று நீதித்துறை செயலாளருக்கும் எந்த விதமான காயங்களும் எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாது அதே நேரம் ஜனாதிபதிக்கு காயம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது எனவே இஸ்ரேலுடைய ஈரான் மீதான தாக்குதல்கள் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் மிக தெளிவாக இலக்காக இருந்திருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு அதிர்ச்சிகரமான செய்திகளாக வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மேலதிகமாக இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஓருடைய இறுதி நாள் பன்னிரெண்டாவது நாளாக பதினோராவது நாள் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா ஈரானுடைய தலங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருந்தது அதற்கு பதிலடியாக அமெரிக்காவுடைய தலங்கள் மேலே நாங்க தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி கத்தாருடைய உதை போற்று மேல ஈரான் தாக்குதல் நடத்தினாங்க அதே நேரத்தில் ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ரெண்டு தலங்கள் மேலையும் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க இதுல கத்தாருடைய உதை போற்று மேல நடத்தப்பட்ட தாக்குதலை நாங்கள் முறையடித்து விட்டோம் என்றுதான் ஆரம்ப இருந்து அமெரிக்காவும் கத்தரும் சொல்லி கொண்டிருந்தாங்க குறிப்பாக கத்தருடைய அதிபரை என்ன பண்ணாருனா ஈரானுடைய தாக்குதல்களை முற்றுமுழுதாக நாங்கள் தடுத்துட்டோம் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஆனால் அது பொய்யான தகவல் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம்னு சொன்னால் உதய் போற்று மேலே நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அமெரிக்காவுடைய முக்கியமான தகவல் தொடர்பு குவிமாடம் டூம் வந்து மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு அமெரிக்க இராணுவத்தால் பயன்படுத்தப்படக்கூடிய முக்கியமான தகவல் பரிமாற்ற டோமாகத்தான் அது பயன்படுத்தப்படுகிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எனவே அமெரிக்காவினுடைய தளத்தின் மீது நாங்கள் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் தாக்குதலை நடத்தினோம் என்று சொல்லி ஈரான் அறிவித்தது நிஜமானது அவர்கள் அந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம இந்த செய்திகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது எனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த ஓரில் ஈரானுடைய அதிபர்

உங்களை உயிரோடு அவர்கள் பிடிப்பதற்கு முயற்சி பண்ணுவார்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய படைப்பிரிவுக்கு அவர்கள் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறது மட்டுமல்லாம இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்கள் தற்போது தியாகத்தை அடிப்படையாக கொண்டதாக மாறியிருக்கிறது என்கிறார்கள் அதாவது ஒன்றோ அவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் நம்முடைய உயிர் விருந்தாலும் பரவாயில்லை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நம்ம செய்யணுங்கிற உக்கிரமான தாக்குதலுக்கு அவங்க வந்துட்டாங்க அதனால் அவர்களோடு மோதுவதில் ரொம்ப கவனம் நாம் செலுத்த வேண்டும் அவங்க வந்து அதிக துணிச்சலோடையும் அதே நேரத்தில் நம்மளை பற்றிய நிறைய தகவல்களோடும் தான் நம்ம மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்ம மேலே தாக்குதல் நடத்தி நம்முடைய சோல்ஜர்ஸ் அவங்க உயிரோடையோ அல்லது காயமடைந்தவர்களாகவோ பணைய கைதிகளாக பிடித்துவிட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அடையாளம் கண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலுடைய அரசாங்கம் வெளித்திருக்கக்கூடிய அறிக்கையில் நம்ம பார்க்க முடிகிறது எனவே இப்பொழுது காசாவுக்குள்ள அதிகமான மரணங்கள் பொதுமக்களை நோக்கி இஸ்ரேலிய தாக்குதல்களால் நிகழ்ந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய தாக்குதல்களும் உச்சமாக உக்கிரமாக நடைபெற்று வருகிறது அதனால தான் இந்த மாதிரியான அறிவிப்புகளை எல்லாம் அவங்க விடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இடத்துல பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு இன்றைக்கு இரண்டு முக்கியமான தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருக்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் தெற்கு காசா சவுத் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அதே போன்ற சோல்ஜர்ஸை இலக்கு வைத்து தாக்கல் நடத்தியதுல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது பல பேர் படுகாயம் அடைந்திருக்கலாம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிற அதே ஹான் யூனுஸுக்கு தெற்குல ரெண்டு ராணுவ வெஹிக்கிள்ஸை நாங்க அழிச்சிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிற ரெண்டு ராணுவ வெஹிக்கிள் அழிச்சிருக்கிறாங்கன்னா ராணுவ வெஹிக்கிளுக்குள்ளோ குறஞ்சது அஞ்சு அஞ்சு பேராவது இருப்பாங்க எனவே குறஞ்சது பத்து பேர் அதிலே கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால தான் இஸ்ரேலுடைய ராணுவமே காசாவுக்குள்ள ரொம்ப கவனமாக இப்போ செயல்படுங்க நம்ம மீதான அட்டாக் வந்து வித்தியாசமான தாக்குதலாக மாறி இருக்கிறது என்கிற கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார்கள் எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை அதிகமாக நடத்தி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு இதுவரைக்கும் காசாவுக்குள்ள எண்பத்தி ஐந்து அப்பாவிகள் பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அல்லாஹ் தாலா அவர்களை ஷஹீதுடைய அந்தஸ்தில் இணைக்க வேண்டும் அவர்கள் இணைவைக்காத பட்சத்தில் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் உயர்தரமான ஜென்னத்தில் ஃபிரதவுசை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோட முப்பத்தி அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இன்றைய நாளில் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இதை தாண்டி ஜூன் மாதத்தில் மாத்திரம் காசாவில் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது யுனிசெஃப் சிறுவர்களுக்கான உதவி ஐநாவுடைய உதவி மையமாக இருக்கக்கூடிய யூனிசெஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில்தான் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உக்கிரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் ஊட்டச்சத்து குறைபாடு வந்தால் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கங்கிறத நமக்கு தெரியும் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம் நிறைய ஃபோட்டோஸ் இன்னைக்கு வெளியாக இருக்குது அந்த போட்டோஸ் நமக்கு காட்சிப்படுத்த முடியாது எனவே பார்ப்பதற்கே நெஞ்சு தாங்க முடியாத ஒரு கவலையை உண்டாக்கக்கூடிய காட்சிகளாக அவை இருக்கிறது அல்லாஹ் மட்டுமே காசா மக்களுக்கு போதுமானவன் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய நாள் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டால் கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவராக இருக்கக்கூடிய ஸ்டீஃப் விட்காஃப் முன்மொழிந்த முன்மொழிவு எப்படி சமாதான உடன்படிக்கை எப்படி வரணும்னு சொல்லி அவங்க ஒரு டிராப்ட் கொடுத்திருந்தாங்க அதையும் அதே நேரத்தில் கத்தாரும் எகிப்தும் அவங்க தான் நடுவர்களாக இருந்து இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறாங்க எனவே அந்த ரெண்டு நாடும் இணைந்து தந்த டிராப்ட் முன்மொழிவுகள் இந்த ரெண்டையுமே நாங்க ஏத்துக்கிட்டோம் ஆனா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இந்த இடத்துல என்னன்னு சொன்னா விட்காஃபு கொடுத்திருக்கக்கூடிய டிராப்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மறுக்கிறதுங்கிறது யதார்த்தமானது ஏன்னா அதுல இந்த நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் இருப்பதான செய்திகள் கிடையாது அதே நேரத்தில் அவங்க என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய பணைய கைதிகளை இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை வீட்டுக்குள்ள பார்க்கறாங்களே தவிர பலஸ்தீன் மக்கள் நாசமா போனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிற விதமாகத்தான் அந்த draft இருக்குது ஆனா கத்தார் எகிப்தினுடைய draftல அபடியான வலிமுறைகள் இல்லாத பட்சத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதுவரைக்கும் அதை புறக்கணிக்கலை இவர் பொய் சொல்லுகிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிற நேரத்தில் அவர் என்ன மேலதிகமாக என்ன சொல்றார்னு சொன்னா நாங்க எங்களுடைய முன்மொழிவுல அதாவது இஸ்ரேலுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருக்கவே கூடாது நீங்க இருக்கக்கூடாது கூடாது நீங்க இல்லாத ஒரு காஸா தான் வேணும் அப்படிங்கறாங்க அதை ஏத்துக்குவீங்களா அது எக்காலத்திலும் ஏத்துக்க மாட்டாங்க அது எங்க நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நாங்களே இருக்கக்கூடாது நீ யார் அதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா அதனால இந்த பெஞ்சமின் நெத்தன் யாகூ என்ன சொல்றாருன்னு சொன்னா இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது எதுக்குடா ஏத்துக்கிறாங்க ஏன் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா தோத்து போகிறவன் நாட்டை விட்டு ஓடுறதுல நியாயம் இருக்குது அவன் தான் ஜெயிச்சு எழுபது வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறான் இந்த யுத்தத்துல உச்சமாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறான் நாட்டை விட்டு ஓடுவானா எனவே அவங்க ஏற்றுக்கிற மறுக்கிறாங்கன்னு சொல்லி பெஞ்சமின் ரத்தனியாக சொல்வது பொய் என்று தெரிவது மட்டும் இந்த இன்றைக்க இஸ்ரேலுடைய ஊடகங்களை குற்றஞ்சாற்றாது தாங்க முடியாமல் சொல்றான்னா இஸ்ரேலுடைய ஊடகங்கள் ஒரு சீஸ் ஃபயர் ஒரு யுத்த நிறுத்தம் வருவது தொடர்பான முயற்சிகளை நான் முறியடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார்கள் அதாவது பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் இஸ்ரேலும் தான் சீஸ்பயர் யுத்த வரணும் அதில் இஸ்ரேலுடைய ஊடகங்களை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இந்த சமாதானம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர் அவருடைய அரசியல் லாபத்துக்காக சமாதானத்தை கொண்டு வர விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கிறாரு என்று நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க இப்படி சொன்னால் என்ன அர்த்தம் நீங்க அத்தனை பேரும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவா இருக்கிறீங்க அர்த்தம் உண்மையிலே அப்படி சொன்னாதான் அர்த்தம் அதுல மாற்ற கருத்தில் ஆனா அவங்க இவங்களை ஆதரிச்சு அந்த கருத்தை சொல்லல யதார்த்தத்தை சொல்றாங்க சமாதானம் வராம மீண்டும் மீண்டும் யுத்தத்தை உண்டாக்கி இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் செத்து மடிகிறதுக்கு காரணமாக இருப்பவர் இஸ்ரேலுடைய பிரதமர் என்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அதை நான் மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வெளிப்படையாக அதற்கு பதில் சொல்லுகிற அளவுக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் தள்ளப்பட நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடக்குது யுத்தத்தை நிறுத்துங்கன்னு சொல்லி கோரிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக பல குரல்கள் அங்கே எழும்ப ஆரம்பித்து விட்டது எனவே அவரால் இனி தாக்க பிடிக்க முடியாத ஒரு நிலை வரும்போது தான் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுகிற நேரத்தில் பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் உடனே யுத்த நிறுத்தம் வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்கன்னு சொல்லி நிறைய கருத்து கணிப்புகள் இருக்குது நாட்டுக்குள்ள கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க ஏன்னா யுத்தத்தை வைக்கணுமா வேணாமா யுத்தம் நடத்தணுமா வேணாமான்னு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க இது அவர் என்ன சொல்லி காட்டுறாருன்னு சொன்னால் இப்படியான கருத்து எல்லாமே வந்து வடிவமைக்கப்பட்ட ஃபேக் கருத்து கணிப்புகள் அப்படி யாருமே சொல்லல யுத்தத்தை நிறுத்த சொல்லி யாரும் சொல்லலை சும்மா சும்மா டிவிகள் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஏன்னா உன் நாட்டுக்குள்ள அவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது ஊடகங்களுக்கு அப்படி பேசணும் இப்படி பேசணும்னா அதை மீறி இந்த கருத்து கணிப்பு வருதுன்னு சொன்னா பொய் சொல்ல முடியுமா இதை நம்ம அவதானிக்கணுமா இல்லையா எனவே பெஞ்சமின் நத்தனியாக தொங்கிக் கொண்டிருக்கிறாருங்கிறது மட்டும் தெரியும் இந்த யுத்தம் நின்றுடிச்சிருந்தாலே அவருடைய சாப்டர் முடிவுக்கு வந்துவிடும் என்பது மிக தெளிவாக தெரியக்கூடிய நிலையில முன்னால் இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரிகள் சொல்லுகிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாக இருக்கு அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தற்போது பொரில்லா தாக்குதல்களை மும்முரமாக நடத்தி கொண்டு ஹிட் அண்ட் ரன் என்று சொல்லுவாங்க அதுக்கு வருவாங்க ஒளிச்சு நின்று அட்டாக் பண்ணிட்டு உடனே ஓடிடுவாங்க பங்கருக்குள்ள இந்த மாதிரி தாக்குதல்களை உக்கிரமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இதனால பெரிய இழப்புகள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது நமக்கு எந்த லாபமுமே வரல நம்முடைய ராணுவத்தால் காசாவை கட்டுப்படுத்த முடியும் நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே போனது என்று சொல்லி சொன்னால் முடிவு இல்லாத பல ஆண்டுகள் இழுத்தடிக்கப்படுகிற தோல்வி யுத்தமாக இது மாறிவிடும் எனவே இந்த யுத்தத்தை இதோடு நிறுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சொல்றது மட்டும் ட்ரம்ப்புடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையில உடனடியாக அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த யுத்தத்தை அதிரடியாக அவங்க தலையிட்டு யுத்தம் இனி இல்லை இப்படியாவது நிறுத்தி தொலைங்க இல்லைன்னு சொன்னால் இதுல பாரிய இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இவைகள் தான் இன்றைக்கு முக்கியமாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது இருக்கிறது கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறதுனால சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்திகள் மட்டும் தான் உங்களுக்கு போன தந்துகிட்டு இருக்கிறோம் எனவே அதை பொறுத்துக் கொள்ளுங்கள் இன்ஷாலா கலம்புக்கு வந்ததோடு மேலதிகமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய பாலஸ்தீன மக்களும் அமைப்பு ஒன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோட பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே நண்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக வாஹ்ருதா அலமதுல்லாஹி ரபில் ஆரம்பி